நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களுடன் பயணிக்கும் நான் ராஜ்குமார். நண்பர்களே, இன்றைய காணொலி பதிவில் இதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, விஜயால் சீமான் வாக்கு குறையும், வாக்குவாதம் செய்த இளைஞன், அதற்கு சீமான் தம்பியின் தரமான பதில் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் தான் இன்றைய காணொலியில பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போலாம். அதாவது என்ன சம்பவம் அப்படின்னா, இன்னைக்கு காலையில ஒரு 6 மணி இருக்கும். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம வெங்காய பட்டறை கட்டியிருக்கோம். நம்ம வந்து இந்த செஞ்சேரி காடு, குறும்பூர் காடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2-3 இடத்துல காடு பார்த்து நம்ம வெங்காயம் கொண்டாந்து நம்ம வயலில் பட்டறை கட்டியிருக்கோம் அந்த ரோட்டு ஓரத்தில். அது பார்த்தீங்கன்னா இப்போ 30 நாளுக்கு மேலே ஆகுதுன்னு வச்சுங்களேன். இப்படி கொண்டு வந்து கட்டியிருக்க வெங்காயம் அப்படிங்கிறது ஒரு 70லேருந்து ஒரு 75 மூட்டை வரைக்கும் வரும். ஆனால் எல்லா வெங்காயமும் நமக்கு வந்து விதைக்கு தேவைப்படாதுங்க. இந்த வெங்காயம் எதுக்காக கொண்டு வந்ததுன்னா விதை வெங்காயம் அப்படிங்கிறதுக்கோசரம் தான். இப்போ அடுத்து நாங்கள் ஐப்பசி கடைசியில் நாங்கள் விதை வெங்காயம் நடவு போடுவோம். இப்போ பாதி பின்னால் எல்லாம் வயல் பார்க்குறீங்களா, எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் உழவு ஓட்டி போட்டு எல்லாம் புழுதி வயலாக இருக்குது. இதெல்லாம் இன்னும் ஒரு மாசத்துல எல்லாம் கரை ஓட்டி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐப்பசி கடைசியில எல்லாம் நாங்கள் வெங்காயம் நடவு போடுவோம். எல்லாம் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா அப்படியே பச்சை பசேல்னு இருக்கும், எல்லாம் வெங்காய கடை தான் இருக்கும். அப்போ அதுக்காக தான் அந்த வெங்காயம் நமக்கு வந்து எல்லா வெங்காயமும் தேவைப்படாது. நமக்கு வந்து ஒரு 30 மூட்டைக்குள்ள தான் தேவைப்படும். அப்போ மீதி இருக்கிற வெங்காயத்தை வந்து நம்ம வித்துட்டோம்னா இந்த பயிர் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து செலவுக்கான காசாக அது வந்து நமக்கு பணம் வந்துடும். கிட்டத்தட்ட இப்போ நமக்கு இருக்கிற அந்த 3.5 ஏக்கர் 4 ஏக்கர் நிலத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 லட்ச ரூபா வந்து நமக்கு எது இந்த சாகுபடி பண்ணுறதுக்கு செலவு அந்த அளவுக்கு ஆகும். அப்போ இந்த வெங்காயத்தை விற்பதன் மூலமாக அதில் வர்ற தொகையை வச்சு தான் நம்ம இந்த செலவு பார்ப்போம். அப்படி அந்த வகையில் நம்ம அண்ணன் தான் வந்து வியாபாரி வெங்காயம் வியாபாரம் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஏற்கனவே வெங்காயம் வந்து பேசிட்டாங்க. இப்போ பத்தாததுக்கு ஒரு 1.5 டன் வெங்காயம் பத்தாது அப்படிங்கும்போது இந்த மாதிரி தம்பி இந்த மாதிரி அள்ளிடலாமா அப்படின்னு சொன்னாங்க. சரிண்ணா அள்ளிடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதன் பேரில் இன்னைக்கு காலையில் 6 மணிக்கு வந்துட்டு ஒரு 25 மூட்டை வந்து அள்ளுறதுக்கு வந்து வந்தாங்க. வந்து பிரித்து அள்ளினாங்க. சரி அப்படியே அள்ளிட்டு இருக்கும்போது அவங்ககிட்ட அப்படியே பேச்சு கொடுத்தேன். என்ன காளியம்மாள் வந்து கட்சி மாறிட்டாங்களாமே அப்படின்னு கேட்டாங்க. இல்லைண்ணே அந்த மாதிரிலாம் இல்லை, இந்த மாதிரி திமுக காரங்க வந்து இந்த மாதிரி புரளியை கிளப்பி போடுறாங்க, காளியம்மாள் அவங்களாம் வந்து எந்த கட்சிக்கும் போல, நாம் தமிழர் கட்சியில வந்து இன்னும் பயணிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நான் சொன்னேன். அதுல ஒரு இளைஞர் என்ன தெரியுமா சொன்னாரு, விஜய் வந்து கட்சி ஆரம்பிக்க போறாரு, விஜய் கட்சி ஆரம்பிச்சாருன்னா சீமானுக்கு ஓட்டு வந்து ரொம்ப பெரிய அளவுல வந்து குறையும். இன்னைக்கு சீமானுக்கு ஓட்டு போட்ட விஜய் ரசிகர்கள் எல்லாமே வந்து இன்னைக்கு விஜய்க்கு வந்து மாறிடுவாங்க, சீமானால வந்து இன்னும் 100 வருஷம் ஆனாலும் முதல்வர் ஆக முடியாது அப்படிங்கிற மாதிரி அவர் சில வார்த்தைகளை வந்து வாக்குவாதமா பண்ண ஆரம்பிச்சாரு. இப்படி அந்த இளைஞன் பேசுனதை கேட்கும்போது என் மனசுக்குள்ள ஒரு கோபம் ஒரு ஆதங்கம் இருக்குதான் செய்யுது. ஏன்னா இந்த மாதிரி ஒரு புரிதல் இல்லாம இந்த மாதிரி பேசுறாப்ல அப்படிங்கிற மாதிரி கண்ணை மூடிட்டு இல்ல அதெல்லாம் சீமானாலும் வர முடியாது, இன்னும் 100 வருஷம் ஆனாலும் வர முடியாது, விஜய் வந்து சீமானுடைய பல ஓட்டுகளை பாதி ஓட்டை வந்து பிரிச்சிருவாரு அப்படிங்கிற மாதிரி அவர் பாட்டில் பேச ஆரம்பிச்சிட்டாப்ல. நான் பொறுமையா சொன்னேன், இல்ல தம்பி, இன்னைக்கு வந்து விஜயனுடைய தீவிர ரசிகர்களாக இருக்கக்கூடிய பல பேர் வந்து இன்னைக்கு சீமானுக்கு ஆதரவாக தான் இருக்காங்க. நீங்க யூடியூப் அந்த வீடியோல கமெண்ட்ல போய் பாத்தீங்கன்னா நான் வந்து விஜயனுடைய தீவிர ரசிகன், ஆனா ஓட்டுன்னு வந்துட்டா அரசியல் வந்துட்டா நான் சீமானுடைய தம்பி தான், சீமானுக்கு ஓட்டு போடுவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பல பேர் இருக்காங்க. சில பேர் அது வெறித்தனமா விஜயனுடைய ரசிகர்களா இருக்கக்கூடியவங்க அவங்க ஏற்கனவே சீமானுக்கு போட்டுருக்கலாம். அப்ப விஜய் வந்து கட்சி தொடங்கின உடனே அவங்க வந்து அவங்க மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி நான் சொன்னேன். ஆனா அந்த இளைஞர் கடைசி வரைக்குமே அதுல வந்து ஒரு விடாப்படியா இருக்காப்ல. இல்ல இல்ல சீமானால ஒண்ணும் பண்ண முடியாது, விஜய்னால மிகப்பெரிய ஒரு பாதிப்பு சீமானுக்கு தான் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாப்ல. சரி தம்பி நீ இப்படியே பேசிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டேன். அதே சமயத்துல இந்த வெங்காயம் வந்த அந்த 4 பேர்ல ஒரு இளைஞன் வந்து விஜயனுடைய தீவிர ரசிகன். அந்த தம்பி என்ன சொல்றாப்ல, நான் வந்து விஜய்க்கு தான் ஓட்டு போடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாப்ல.
அப்ப அந்த இடத்துல சில வாதங்களும் நான் வச்சேன். அதாவது இன்னைக்கு சீமான் வந்து கடந்த 15 வருடங்களாக வந்து இன்னைக்கு களத்துல தனித்து நின்று இன்னைக்கு போராடிட்டு இருக்காரு. அது வெயில் மழை அப்படின்னு பாராம இன்னைக்கு மக்களுக்காக உழைச்சிட்டு இருக்காரு. எனக்கு தெரிஞ்சு 10 பொதுக்கூட்டங்கள்ல மழையில நனைஞ்சு பேசிட்டு இருக்காரு. இந்த மாதிரி விஜயால வந்து மக்களுக்காக போராட முடியுமா? அதாவது விஜயால வந்து இன்னைக்கு மக்கள் பிரச்சனை பற்றி பேச முடியுமா அப்படிங்கிற மாதிரி நானும் சில கேள்வி எல்லாம் வச்சேன். இப்படி அந்த இளைஞனுடைய அந்த வாக்குவாதம், இந்த மாதிரி சம்பவம் வந்து எனக்குள்ள வந்து ஒரு உறுதியை ஏற்படுத்துனுச்சு. அதாவது இன்னைக்கு கள சூழ்நிலை எப்படி இருக்கு, இன்னைக்கு மக்களுடைய மனநிலை எப்படி இருக்கு, இந்த மாதிரி இளைஞருடைய மனநிலை எப்படி இருக்கு அப்படிங்கிறத என்னால உணர முடிஞ்சுது. அதனால இது வந்து எனக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கத்தையும் ஆக்கத்தையும் வந்து கொடுத்துருக்குது. அதாவது இன்னும் வீரியமா நம்ம வந்து களத்துல செயல்படணும், இன்னும் மக்கள் நிறைய பேர் வந்து இந்த அரசியல் புரிதல் இல்லாம இருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து என்னால உணர முடியுது. இப்படி வாக்குவாதம் பண்ணும்போது அதுல ஒரு நபர் வந்து சொன்னாங்க, மக்கள் என்னதான் கொள்கை பேசினாலும் மக்கள் வந்து காசு வாங்கிட்டு தானே ஓட்டு போடுறாங்க அப்படி மாதிரி சொன்னாங்க. அதாவது கடந்த 50 வருடங்களுக்கு மேலாக இந்த 2 திராவிட கட்சியிலும் மக்களுக்கு வந்து காசு கொடுத்து இலவசம் கொடுத்து ஓட்டை வந்து வாங்குறது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை வந்து ஏற்படுத்தி வச்சிருக்காங்க. அப்ப இந்த ஒரு மனநிலை மக்களிடம் இருக்கக்கூடிய இந்த மனநிலையை வந்து மாற்றணும் அப்படின்னா அதை வந்து ஒரு நாள்ல வந்து செஞ்சிட முடியாது. அதுக்கு வந்து சில நாட்கள் ஆகும். அதாவது இது வந்து ஒரு நாட்பட்ட அழுக்கு, அதாவது மிக கடினமான ஒரு அழுக்கு. இது உடனே வந்து சுத்தம் பண்ணிட முடியாது, இதற்கு சில நாட்கள் ஆகும். கடைசி அந்த நபர்கள்ட்ட நான் என்ன தெரியுமா சொன்னேன், உறுதியா வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில சீமான் அவர்கள் வந்தாதான் உங்களுக்கும் பாதுகாப்பு, எனக்கும் பாதுகாப்பு, நாளைக்கு அடுத்த தலைமுறைக்கும் பாதுகாப்பு. சீமான் அவர்கள் மட்டும் தான் முடியும். ஆனானப்பட்ட விஜயந்த அவர்களாலேயே வந்து அரசியல்ல ஒன்றும் பண்ண முடியல. 2 தேர்தல் தனிச்சு நின்னாரு, அதுக்கப்புறம் கூட்டணி வச்சு இன்னைக்கு காணாம கரைஞ்சி போயிட்டாரு. ஆனா விஜய்க்கு ஒரு பேச்சு திறமை கிடையாது, ஒரு கொள்கை கிடையாது, எதுவுமே என்ன செய்வேன் அப்படிங்கிற மாதிரி இன்ன வரைக்கும் எதுவும் அறிவிக்கல. அதை தாண்டி இது வரைக்கும் இன்னைக்கு சீமான் பேசின அரசியலை தாண்டி விஜயால என்ன பேச முடியும்? இன்னைக்கு எதை பேசினாலும் சீமான் அவர்கள் என்ன பேசினாரோ அதை தான் இன்னைக்கு பேச முடியும், புதுசா ஒன்றும் பேச முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தையும் தான் முன் வச்சேன். அப்படி இருக்கும்போது இந்த ஒரு வாக்குவாதம் எனக்குள் ஏற்படுத்தின ஒரு தாக்கம், ஒரு என்ன ஒரு உந்துதல் அப்படின்னா, ஓ இந்த மாதிரிலாம் மக்கள் வந்து இருக்காங்க, இளைஞர்கள் இந்த மாதிரி இன்னும் அரசியல் புரிதல் இல்லாம இருக்காங்க, அப்ப இன்னும் வீரியமா நம்ம களத்துல வந்து செயல்படணும். அப்ப அதற்கு வந்து நம்ம கிராமப்புற கிளைக்கட்டமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பொறுப்புகளை நியமனம் பண்ணணும். திண்ணை பிரச்சாரம் மூலமா இந்த மக்களிடம் வந்து நம்ம அரசியல் புரிதலை ஏற்படுத்தணும் முடிஞ்ச வரைக்கும். அதாவது இன்னைக்கு ஒரு ஊர்ல வந்து ஒரு 10 விஜய் ரசிகர்கள் இருக்காங்கன்னா அப்படின்னா நம்ம அவங்ககிட்ட பேசுவோம். மாறுறவங்க மாறட்டும், மாறின வரைக்கும் அரசியல் புரிதல் ஏற்பட்டு மாறுறவங்க மாறட்டும். இல்ல வந்து வெறித்தனமா நான் விஜய் ரசிகருக்கு தான், விஜய் ரசிகர், நான் வந்து விஜய் தான் ஓட்டு போடுவேன் அப்படின்னா அவங்கள வந்து நம்ம மாற்ற முடியாது, திருத்த முடியாது, அவங்கள விட்டுருவோம். ஆனா நம்ம வந்து இருக்கிற சூழ்நிலையும் அரசியல் சூழ்நிலையை வந்து நம்ம எடுத்து சொல்லுவோம். புரிந்து கொள்ளக்கூடிய நபர்கள் வந்து புரிந்து கொள்ளட்டும், நாம் தமிழர்ச்சி ஆதரவாக மாறட்டும். நம்ம வந்து நம்ம கடமையை செய்வது அப்படிங்கிறது நமது பொறுப்பு, நம்ம நிச்சயம் செய்வோம். மாற்றம் என்பது தானாக நிகழும். சரி நம்மளே இப்படி கல சூழ்நிலையும் கல நிலவரமும் இந்த மாதிரி தான் இருந்துட்டு இருக்கு. ஆனா இதையெல்லாம் மாற்றி தான் நம்ம வந்து 2027 நாம் தமிழர் வெற்றி பெற செய்து நான் சீமான் அவர்களை முதல்வர் ஆக்கணும். அதற்கான பணிகளை வந்து விரைவில் நான் மேற்கொள்ள போறேன். அதே சமயத்தில் எனது கிராமத்தில் வந்து குடியேற்றுவதற்கான அந்த நிகழ்வையும் வந்து அதற்கான ஏற்பாடுகளையும் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். விரைவில் இன்னும் ஒரு அநேகமா பார்த்தீங்கன்னா வீரப்பனார் அவர்களுடைய நினைவு நாள் 18ஆம் தேதி, இந்த மாதம் அக்டோபர் 18ஆம் தேதி குடியேற்ற நிகழ்வு வந்து ஏற்பாடு செய்யணும் அப்படிங்கிற மாதிரி நான் முடிவு பண்ணியிருக்கேன். நிச்சயம் அதை முடிவு பண்ணிட்டு அதை வந்து சிறப்பாக செய்துட்டு அதன் பிறகு வீரியமாக எனது செயல்பாடுகளை வந்து தொடங்குவேன். சரி நண்பர்களே, இந்த தகவலை உங்களோட பகிர்ந்து கொள்ள இந்த காணொலி. மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நண்பர்களே, இதுதான் பார்த்தீங்கன்னா அண்ணனுடைய வெங்காய கோட்டா. இங்கே வந்து பெண்கள்லாம் வெங்காயம் வந்து ஆஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த சிவப்பு பை மாதிரி தெரியுது எல்லாமே பார்த்தீங்கன்னா வேறவங்களுடைய வெங்காயம். அந்த வெங்காயத்தெல்லாம் ஆஞ்சி அப்படியே ஒரு அம்பாரம் மாதிரி நண்டை கொட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த முன்பக்கம் ஆஞ்சிட்டு இருக்கிறது அந்த தாள் சாக்கு நீங்கள் அங்கே பார்த்தீங்க பார்த்தீங்களா, அந்த மூட்டை பிரிச்சு விட்டு பாரு பார்த்தீங்கன்னா ஆஞ்சிட்டு இருக்கிறது அது நம்மளுடைய வெங்காயம். ஒரு 26 தாள் சாக்கு வந்து பிடிச்சிட்டு வந்து போட்டு இங்கே ஆஞ்சிட்டு இருக்காங்க. மீதி இருக்கிற வெங்காயம் நம்மளுக்கு அப்புறம் இன்னும் கொஞ்சம் அடுத்தது ஒரு ஆர்டர் அது யார் கேட்குறாங்களோ அப்போ வந்து தான் மீதி வந்து அள்ளுவாங்க. அது வரைக்கும் இப்போ இருக்கிற இந்த வெங்காயத்தை மட்டும் ஆஞ்சிட்டு அள்ளிட்டு வெளியே யார் தேவைப்படுறவங்களுக்கு ஏற்றுவாங்க. பெண்களுக்கு மிகப்பெரிய ஒரு வருமானம் தரக்கூடிய ஒரு தொழில் இந்த வெங்காயம் ஆயிறது அப்படிங்கிறது.